சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு முன்னுரிமை கொடு. நீ எப்படி செய்வீங்க சீமான்? எல்லாவற்றையும் எங்கிருந்து அவன் வாழ்விடத்துக்கு நகர்த்து, அவன் வாழ்விடத்திலே ஆகச் சிறந்த கல்வியை கொடு, ஆகச் சிறந்த மருத்துவத்தை கொடு, அங்கேயே வேலை வாய்ப்பை கொடு. எப்படி வேலை வாய்ப்பு? இந்த தொழிற்சாலைகள், நச்சு தொழிற்சாலைகளை வரவிடாமல் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு, வளர்ச்சி. என்ன வருது இந்த மண்ணில்? என்ன வருது? கரும்பு வருதா? வாழை வருதா? வாழை விளைவு 2000 ஏக்கர் 3000 ஏக்கர் கூட்டு பண்ணை வேளாண் முறை. எத்தனை காலம் மரண நொடி வரை எங்க அப்பா கத்தி கத்தி செத்து போனார் நம்மாழ்வார் என்ற பெரிய தகப்பன். இயற்கை வேளாண்மைங்கிற வேளாண்மையே இயற்கை தானே, அது என்ன இயற்கை? வேளாண்மை தொழில் அல்ல, வேளாண்மை நம் வாழ்வியல், நம்முடைய பண்பாடு, நம் வாழ்க்கை முறை என்பதை என் அரும் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றி இவர்கள் கவலையே விட மாட்டார்கள். காவிரியில் தண்ணீர் பெற முடியவில்லை. 450 TMC தண்ணீர் வந்து கொண்டிருந்தது காவிரி.